புதுச்சேரியில் கடும் வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் படகு குழாமில் சுற்றுலா பயணிகள் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். சுற்றுலா நகரமான புதுச்சேரிக்கு Tamilnadu, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களில் இருந்து ஏராளமான சுற்றுலா பயணிகள் வருவது வழக்கம். குறிப்பாக வார இறுதி நாட்களில் அதிகப்படியான சுற்றுலா பயணிகள் வருகை புரியும் நிலையில் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய அனைத்து விடுதிகளிலும் உள்ள அறைகளும் வழக்கமாக நிரம்பி வழியும். இந்நிலையில் கடந்த சில நாட்களாக புதுச்சேரியில் வெயிலின் தாக்கம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் புதுச்சேரிக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை கணிசமாக குறைவடைந்துள்ளது. மேலும் வார இறுதி நாட்கள் கூட மிக குறைந்த அளவிலான சுற்றுலா பயணிகளே புதுச்சேரி வந்துள்ளதால் பெரும்பாலான அறைகள் நிரம்பாமல் உள்ளன. மேலும் ஞாயிற்றுக்கிழமை கடற்கரை சாலை, பாரதி பூங்கா, படகு குழாம் உள்ளிட்ட அனைத்து சுற்றுலா தலங்களும் பொதுமக்கள் கூட்டம் இன்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. இதனிடையே கண்ணம்பாறு படகு குழாமில் குறைந்த அளவிலான சுற்றுலா பயணிகள் வருகை புரிந்தனர். கடும் வெப்பத்தையும் பொருட்படுத்தாமல் படகு சவாரி செய்து மகிழ்ந்தனர். வெயிலின் தாக்கம் அதிக அளவில் இருப்பதால் புதுச்சேரியில் இருக்கக்கூடிய பொதுமக்கள் பகல் நேரங்களில் தங்கள் வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் தவித்து வருகின்றனர்.
அதெல்லாம் போறீங்களே எங்கேயாவது? எல்லாம் வயதான எல்லாம் வயதான மனிதர்கள், எல்லாம் ரிட்டையர்மெண்ட் பீஸ். வாலிபர்களுக்கு வேலை இல்லை.
ஹலோ, இந்த இந்தாண்ட அது உட்காந்துருக்காங்க அந்த போட்டு.